தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இதோ ஆண்டவர் நமக்கு செய்த இன்றைய நாளிலே மிகப்பெரிய அற்புதங்களுக்காக நன்றி கூறுவோம். சிறப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை அளவு கடந்த அன்பால் நம்மை ஆசிர்வதித்து நிறைத்து அர்ச்சித்து வழி நடத்திய இறைவன் இந்த நேரத்திலும் அன்பால் நம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றார். இயேசுவின் மகத்துவமிக்க மாண்புக்குரிய திரு இருதய திரு இருதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே நமது இதயங்களை காலையிலேயே எழும்போதே ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்தோம். அந்த இதயத்தின் வழியாக ஆசீரை நமக்கு நிறைவாக பொழிந்திருக்கின்றார். இயேசுவின் திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடிய திரு இரத்தத்தின் வழியாக, திரு தண்ணீரின் வழியாக நம்மையும் இந்த அகில உலகத்தையும் சுத்திகரித்து அவரது அன்பால் நம்மை நிறைத்திருக்கின்றார். அவரது ஆசீரால் நம்மை வழி நடத்தி இருக்கின்றார். எனவே இயேசுவின் திரு இருதயத்திடம் இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராகச் சொல்லி இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்திலே ஒப்பு கொடுப்போம். இயேசுவின் திரு இருதயம் இந்த அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆட்கொண்டு வழி நடத்த வேண்டுமாய் உருக்கத்தோடு இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபடுவோம். இறை ஆசீரை பெறுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஆறு, இறை திருவசனம் இருபத்து ஐந்து. என் சொற்களால் நற்பயிற்சி பெறுங்கள், அதனால் உங்களுக்கு நற்பயன் விளையும். இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினி மயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினி மயமே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பே தேவதயாநிதியே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பே தேவதயாநிதியே. மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தார். மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தார். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபலி மேற்சுமந்தார். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபலி மேற்சுமந்தார்.
இயேசுவின் மதுர திரு இருதயமே, ஸ்நேக அக்கினிமயமே. அருளையும் ஆசீரையும் கொடுக்கின்ற இயேசுவன் திரு இருதயமே, உம் திரு இருதயத்திற்கு இந்த அகில உலகத்தை பாதுகாணிக்கையாக்குகின்றோம். இதோ உமது இருதயத்தில் கருணையுண்டு. அந்த கருணையில் எம் எம் உள்ளங்களுக்கு நிறைவு உண்டு. ஆம் இயேசுவே, உமது திரு இருதயத்தின் கீழ் ஆசி பெற்ற மகளாக மகனாக இதோ இந்த இரவு வேளையில உம் திருத்தாள் ஒன்று கூடியிருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கருணை கண் கொண்டு பாரும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் நிறை உண்மையை நோக்கி வழி நடத்தி செல்பவர் நீர், ஆசீரை கொடுப்பவர் நீர். உமது திரு இரத்தத்தையும் எங்களுக்காக கொடுத்து எங்களை பாவத்திலிருந்து, கட்டுகளிலிருந்து, சாபங்களிலிருந்து மீட்டு ரட்சித்து வருபவர் நீர். இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே எம் அகிலத்தை உம் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் மறைவிடமானவரே, உறைவிடமானவரே, அடைக்கலமானவரே, புகலிடமானவரே, எம்மை நேசிக்கின்ற இயேசுவின் திரு இருதயமே, எம்மை அன்பு செய்கின்ற இயேசுவின் திரு இருதயமே, உம்மை நம்பி உம் சிறகுகளின் கீழ் இளைப்பாற்றி கொண்டிருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை அரவணைத்து அன்பு செய்கின்றவரே, இதோ உம் திரு இருதயத்தில் நாங்கள் இளைப்பாறுதல் பெற்று கொண்டிருக்கின்றோம். உம் திரு இருதயத்தில் நாங்கள் ஆறுதல் பெற்று கொண்டிருக்கின்றோம். உம் திரு இருதயத்தின் வழியாக குடும்பத்தில் மன அமைதியை பெற்று கொண்டு வருகின்றோம். உம் திரு இருதயத்தின் வாயிலாக இதோ எம் பிள்ளைகள் ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். இவை அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதோ உம் திரு இருதயத்தில் நாங்கள் இன்னுமாய் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஞானத்தையும் பெற்றுக்கொள்ள எங்கள் அனைவரையும் அகிலத்தையும் உம் திருவடியிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். சுமக்கின்ற சுமை தாங்கியாயிருக்கின்ற எங்கள் அன்பு நேச தகப்பனை, உம் திரு இருதய நிழலில் இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற கொண்டாடி கொண்டிருக்கின்ற அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம்.
உம் திரு இருதயத்திலே இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கின்ற அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைத்து குடும்ப தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடும்ப தலைவியை ஒப்புக் கொடுக்கின்றோம். அனைத்து இளைஞர்கள் இளம்பெண்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மாணவ கண்மணிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே இந்த ஆண்டு அரசாங்க பொதுத் தேர்வை எழுத இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆசிரியர் பெருமக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே இதோ சுகவீனமாய் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே தகப்பனை சிறை கைதிகளாக சிறைவாசம் மேற்கொண்டிருப்போரை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திடம் இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திடம் இதோ ஒவ்வொரு நிலையிலும் போக்குவரத்து துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஓட்டுநர்கள் வழி நடத்துனர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதய நிழலில வேலை படித்துவிட்டு வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே இதோ பல்வே பல்வேறு நாட்களாக ஓயாத கடன் பிரச்சனையினால் குடும்பத்திலே மன அமைதியின்றி இருப்போரை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்தில பல நாட்களாகியும் வரம் திருமண வரம் கிடைக்காமல் இருப்பவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே எங்களிடம் ப தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்களை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே இந்த நேரத்திலே பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபிக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திரு இருதயத்திலே இந்த நேரத்திலே தகப்பன உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அடிப்படை தேவைகள் எதுவும் இன்றி உம்மேல் கொண்ட கருணையினால் நீர் ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இன்னுமாய் உம் திரு இருதயத்திடம் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கின்ற எல்லாரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் திரு இருதயமே, அகிலத்தையும் உம் பாதத்திலே தந்துவிட்டோம். நீர்தாமே ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து உமது அருட்கரம் இந்த அகில உலகத்தில் உள்ள எல்லாரையும் தாங்கி வழிநடத்தும். உமது அழைப்பிற்கென்று பேறு பெற்ற மக்களாக இருக்கின்ற திருத்தந்தை தொடங்கி பயிற்சி நிலையில் இருக்கிற துறவிகள் வரை ஒப்பு கொடுக்கிறோம். உம் திரு இருதயத்திடம் அனைவரையும் ஆசிர்வதிப்பீராக. உமது செட்டைகளின் கீழ் மறைத்து இந்த இரவு நேரம் முழுவதும் வழி நடத்த வேண்டுமாய், இந்த மாதம் முழுவதும் தொடர்ந்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்து எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.